Hi friends, welcome to my channel. என்னங்க பார்க்குறதுக்கு இஞ்சி போல் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் இஞ்சிலாம் கிடையாதுங்க, மா இஞ்சி தாங்க. நான் ஒரு கா இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு மா இஞ்சி தாங்க வாங்கியிருக்கேன். இது மா இஞ்சி எப்படி இருக்குன்னா நமக்கு வந்து இஞ்சி டைப்பில் தான் இருக்கும். ஆனால் வாசனை வந்து நம்ம மாங்காய் சுவையில் இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு நல்லா கழுவி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதை ஃபுல்லாக நம்ம தோல் சீவி எடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தோல் சீவி பார்க்கும்போது நமக்கு இஞ்சி டைப்பில் இருக்க நல்லா உள்ள மாங்காய் சீவ சீவ நல்லா மாங்காய் வாசனையாக தான் இருக்கும். நான் இஞ்சியை அந்த மா இஞ்சி நான் உங்கள்கிட்ட உடச்சும் காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபுல்லாக இதை மாதிரி கத்தியால் எல்லா தோலையும் நம்ம நீக்கிட்டு அப்புறம் நம்ம எல்லாத்தையும் நம்ம இது நான் இன்றைக்கி செய்ய போகிறது வந்து மா இஞ்சி பொடி தாங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன் பாருங்களேன். உள்ளே வந்து ஒரு மாங்காய் தன்மையாகவும் ஒரு மா உடச்சோம்னா ஒரு மாவு இதுவாகவும் நமக்கு இருந்தது. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன் தோல் சீவிட்டு. இப்போ அதை வந்து நீங்கள் பல்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு பொடி போல் நமக்கு உதிரி உதிரியாக வரும். அதில் ஒன்று ரெண்டு உங்களுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா திரும்பி நீங்கள் அதையும் மிக்சி ஜார்லேயும் எடுத்து போட்டு திரும்பி நீங்கள் பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா இதை மாதிரி எல்லாமே பொடி பொடியாக ஆகிடும். இந்த மாயிஞ்சி பொடிக்கு நம்ம சீவக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சீவனா நமக்கு தொக்கு டைப்பில் வந்துடும். பொடியாக வரணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் போட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் கடுகு போடுங்க, கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பும் போடுங்க. உளுத்தம்பருப்பு போடுங்க, அது கொஞ்சம் தோணவே போடுங்க. இது நம்ம பொடி மாதிரி தொட்டுக்க போகிறோம் இல்லையா, அப்போ நமக்கு கொஞ்சம் தொட்டு அந்த தொட்டு சாப்பிடும் நறுக்குன்னு ஒரு இதுவாக இருக்கும். நாலு வெந்தயம், வெந்தயம் ரொம்ப கம்மியாக போடுங்க நமக்கு. அடுத்தது கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டுட்டு கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சதும் நம்ம பல்ஸில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா மா இஞ்சி, அதையும் அதில் போடுங்க. போட்டு நல்லா வதக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வர்ற அளவு வதக்க வேண்டியதான். இது வந்து நான் வந்து இப்போ வந்து கால் கிலோ அளவு தான்றதால எண்ணெய் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இதுவே நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்க. மெயினாக செய்ய வேண்டியது நல்லெண்ணெயில், அதுதான் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் இதில் நோட் பண்ண வேண்டியது. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, ஏன்னா நமக்கு அடி பிடிச்சிரும் இல்லையா, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. வதக்க வதக்க நமக்கு அது கலர் நல்லாவே வெந்து வந்துடும். அந்த சமயம் நமக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க. மஞ்சள் பொடி, அடுத்தது காரத்துக்கு தனி மிளகாய் தூள் போடுங்க. உங்களுக்கு கலர் நல்லா வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி மில் மிளகாத்தூளும் போடுங்க. நான் காஷ்மீர் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டேன், கலராக இருக்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூளும் ஒரு இது போட்டேன். போட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்க வதக்க அது எண்ணெய் பிரிஞ்சு கலர் மாறி வரும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே மாயிஞ்சில் நிறைய தன்மைகள் இருக்குது. நமக்கு ஜுரம் வர்ற சமயம் இந்த மாதிரி ரொம்ப இது ஊறுகாயாக செஞ்சு வச்சா தொட்டு சாப்பிட்லாம். நமக்கு வந்து நோய் கிருமிகளை எதிர்க்கிற தன்மை இது இருக்குது. இப்போ பாருங்கள், ஓரளவு நமக்கு நல்லாவே வெந்துடுச்சு. நல்லா அதாவது நமக்கு எண்ணெயில் ஒரு பொரிஞ்ச டைப்பில் இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம வதக்குறோம் இல்லையா, அது எண்ணெயில் பொரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி லைட்டாக தெளித்து அது இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். அப்போ நமக்கு வந்து தூள் மாதிரி பொடி மாதிரி வராது அப்படிலாம் நினைக்க வேணாம். கண்டிப்பாக பொடி மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இப்போ பாருங்கள், லைட்டாக நான் தண்ணியும் ஊற்றிருக்கேன். ஊற்றி இப்போ நீங்கள் வந்து அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நமக்கு அதில் இருக்கிற மாயிஞ்சி நல்லாவே வெந்து வந்துடும். வதங்கதுலேயே வெந்திருக்கும், இருந்தாலும் லைட்டாக தண்ணியை தெளிங்க. தெளித்து நம்ம அப்படியே பிளேட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னா கடகடன்னு நமக்கு வந்து நல்லா அந்த தண்ணி எல்லாமே சுண்டி இருக்கும். அதுக்குள்ளே நல்லா தோண பெருங்காயத்தூளை போடுங்க. நான் இப்போ பெருங்காயத்தூள் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ பாருங்கள், நமக்கு ஊற்றின தண்ணி எல்லாமே இப்போ இழுத்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இன்னும் கலர் டார்க் ஆகிடுச்சா? இப்போ பாருங்கள், சுற்றி எண்ணெய் தான் நமக்கு பிரிஞ்சு வருது. இந்த சமயமும் நமக்கு வந்து நல்லா அடுப்பை வந்து நல்லா திரும்பி அடி பிடிக்காமல் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இப்போ பாருங்களேன், எண்ணெய் பிரிஞ்சு வருது உங்கள்கிட்ட காட்டுறேன் இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த பதம் வர்ற வரைக்குமே நீங்கள் வந்து இப்போலாம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. செஞ்சுட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி தான் எனக்கு வந்து மாயிஞ்சி பொடியும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இட்லி தோசைக்கு ரொம்ப பக்காவாக இருக்கும். ஆனால் இட்லி தோசைக்கு அதை எப்படி ரெடி பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம சாப்பிடும்போது எவ்வளோ ரெடி பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பூண்டு பல்ல இதை மாதிரி போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எவ்வளோ பொடி செலவு பண்ண போகிறீங்களோ, இதை பூண்டை நல்லா நசுக்கின பிறகு எவ்வளோ இப்போ பொடி உங்களுக்கு செலவாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாயிஞ்சை நீங்கள் அந்த பவுல்லேருந்து எடுத்து அந்த இடி நம்ம பூண்டு இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா இடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இடிக்கும்போது அந்த பூண்டோட சாறு பூண்டோட இந்த மாயிஞ்சும் மிக்ஸ் ஆகும்போது ரொம்பவே நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் தோசையும் ஆல்ரெடி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம தோசை ஊற்றிருக்கோம், இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ஊற்றிட்டு அந்த பூவோடையும் அந்த சாரி அந்த பூண்டோடையும் அந்த மாயிஞ்சோடையும் சேர்த்து நம்ம தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பர்.